மீனராசிக்காரர்களுக்கு வணக்கம். மீனராசியினுடைய பொது பலன் என்ன, மீனராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள் முழுவதுமாக இந்த வீடியோ பதிவில் சொல்றேன். உள்ளூர் விஷயத்துல ஆரம்பிச்சு உலக விஷயம் வரைக்கும் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க மீனராசிக்காரங்க. ராசி மண்டலத்தினுடைய கடைசி ராசி 12வது ராசி மீனராசி அப்படிங்கிறதுனால மீனராசியில பிறந்தவர்களுக்கு அறிவு தெளிவும் தெளிந்த ஞானமும் மென்மை கலந்த அம்சமும் இருக்கும். மீனராசிக்காரங்களை பெரும்பகுதி நபர்களுக்கு பிடிக்காது. காரணம் என்னன்னா, மீனராசிக்காரங்க என்ன பேச வர்றாங்களோ, என்ன சொல்ல வர்றாங்களோ, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை சொல்ற விதத்துல வேற யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. மீனராசிக்காரங்கள்ட்ட இருக்கிற பிரச்சனை இது ஒண்ணுதான். அது அவங்க பிரச்சனை இல்லை. அவங்க என்ன நினைச்சு ஒரு விஷயத்த சொல்ல வர்றாங்களோ அவங்க சொன்ன விஷயத்த நாம கேட்கிறோம் அப்படின்னா மீனராசிக்காரர் என்ன அர்த்தத்தில் சொல்ல வந்தாரோ அந்த அர்த்தத்துல நாம புரிஞ்சுக்கணும்ல, நம்ம வேற அர்த்தத்துல புரிஞ்சுக்குவோம். இதனாலதான் மீனராசியோட அதிக நபர்களுக்கு சண்டை உண்டாகிறதுக்கான காரணம். மீனராசிக்காரங்க தேவையில்லாம பேசி வம்ப விலைக்கு வாங்கிக்குவாங்க. மீனராசிக்காரருக்கு தோணும், நம்ம ஒன்றும் அப்படி பேசலையப்பா, நம்ம என்னப்பா செஞ்சோம் அப்படின்னு அவருக்கு தோணும். ஏன்னா இவர் பேசுனது நல்லா தான் பேசியிருப்பாரு, இதை எதிர உள்ளவர் தவறாக புரிந்து கொண்டு அது வம்பா மாறிடும். மீனராசிக்கு இது அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கும். அதனால மீனராசிக்காரங்க கொஞ்சம் வாயில கவனமா இருங்க. தேவையில்லாம வம்பு வரும். நீங்க சொன்னதை வச்சு தேவையில்லாம வம்பு வரும். ஆனா நீங்க நல்லா தான் பேசியிருப்பீங்க. சரி, நான் அது இன்னொரு வீடியோவில் இன்னும் தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு. நாளையிலேருந்து வந்து டெய்லி மேசராசி ஆரம்பித்து மீனராசி வரைக்கும் 12 ராசிக்கும் டெய்லி ஒரு வீடியோ வெளியாக போகுது. மேசராசியை ஏன் சிலருக்கு பிடிக்கவில்லை, ரிஷபராசியை ஏன் சிலருக்கு பிடிக்கவில்லை அப்படின்னு, மீனராசியை ஏன் சிலருக்கு பிடிக்கவில்லைன்னு இப்போ இன்னிலேருந்து 12வது நாள் அந்த வீடியோ வெளியாகும். காத்து தான் இருக்கணும் நீங்கள். ஒரு நாளைக்கு ஒரு ராசிக்கு தான் வெளியாகும். சிம்மராசியை சில பேருக்கு பிடிக்கல, ஏன் பிடிக்கல, சிம்மராசிக்காரங்கிட்ட இருக்கிற குறை என்ன, சிம்மராசிக்காரரோட வாழக்கூடிய நபர்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மீனராசி பொது பலன்னா, மீனராசியினுடைய பொது பலன்னா மீனராசிக்காரங்க பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம். அந்த பொது பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மார்க் போட போவீங்க. இப்போ 100 மார்க்கா அல்லது அதுக்கு கொஞ்சம் குறையுதா மார்க்கு, 90, 95, எத்தனை பர்சன்ட் பொருந்துதுன்னு இப்போ நீங்கள் சொல்ல போகிறீங்க. மீனராசிக்காரங்க நிறைய பேருக்கு பிடிக்கலையே, அப்போ ஏன் பிடிக்கலன்னு சொல்லிட்டோம்னா எப்படியெல்லாம் மாறிக்கலாங்கிறதும் மீனராசிக்காரருக்கு தெரிஞ்சிடும். மீனராசிக்காரர்கிட்ட எப்படி நடந்துக்கலாங்கிறதும் மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கு தெளிவாக வீடியோ பண்ண போகிறேன். எந்த வேலையாக இருந்தாலும் அதை நான் முடிக்காமல் விடவே மாட்டாங்க. எவ்வளவு காலதாமதமானாலும் பரவாயில்லைன்னு முடிக்காம விட மாட்டாங்க மீனராசிக்காரங்க. கொஞ்சம் காலதாமதமாகும், உடனுக்குடன் முடிக்கும்னு நினைப்பாங்க, ஆனால் கொஞ்சம் காலதாமதமாகும் மீனராசிக்கார்ட்ட ஒரு வேலை கொடுத்தாக்க. இவங்களுக்கு பிடிச்ச வேலையை அமைஞ்சு போச்சுன்னா நேரங்காலம் பார்க்காம மூச்சு முட்டா வேலை செஞ்சு முடிச்சிருவாங்க. நீங்கள் பிடிக்காத வேலையை கொடுத்தா தான் கொஞ்சம் காலதாமதமாகும். மீனராசிக்காரங்கள்ட்ட பிடிச்ச வேலையை கொடுத்தீங்கன்னா உடனே உடனே முடிச்சிருவாங்க. மற்றவங்களுடைய ஆலோசனையை கேட்பாங்க, காது மட்டும்தான் கேட்கும், காதில் மட்டும்தான் வேலை செஞ்சு, காதில் மட்டும்தான் அது விழுந்துகிட்டு இருக்கும். இவங்க மனசு ஏற்றுக்காது மீனராசிக்காரங்களுக்கு. மற்றவங்கள்ட்ட ஆலோசனை கேட்கறத நிறுத்தவும் மாட்டாங்க. ஆலோசனை கேட்பாங்க, ஆனால் அவங்க மனசு ஏற்றுக்காது.
மற்றவர்களின் அனுபவங்களிடம் இருந்து பாடம் கற்றுக்கிறத விட தன் சொந்த அனுபவத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதை மட்டும்தான் மீனராசினர் விரும்புகிறார்கள். அதுதான் அவர்களுடைய தனித்துவம். மீனராசிக்கு அழகான தோற்றம் இருக்கும். இப்போ பாலிவுட்டில் அமீர்கானில் ஆரம்பித்து அபாய் தியோல்லேருந்து சரதா கபூர்லேருந்து ஆலியா பட் வரைக்கும் மீனராசிக்காரங்க தான். மீனராசிக்காரங்க அழகாக இருப்பாங்க, அழகு இருக்கும். சின்ன வயசுலேயே சில பேருக்கு முடி உதிரும். சின்ன வயசுலேயே வறுமையை சந்திப்பாங்க மீனராசிக்காரங்க. வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு ஈஸியாக அவங்க வழியையும் கண்டுபிடிச்சிருவாங்க. அதாவது இள வயசுல எந்த மீனராசிக்காரர் வறுமையா இருந்தாரோ அந்த மீனராசிக்காரர் தன்னுடைய வயது பெருக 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 சொகுசாக வாழ்ந்து முன்னேற்றம் காணுவார். சின்ன வயசுல சொகுசா வாழ்ந்தவர் காலம் பாதியில கொஞ்சம் சறுக்களை சந்திப்பார். இப்படிதான் மாறும். வறுமை இருந்துச்சா பெருமையாயிருவீங்க. சின்ன வயசுல பெருமை இருந்துச்சா கொஞ்சம் வறுமை கொஞ்சம் லைட்டா வரும். இது மீனராசிக்கு பொதுவான ஒரு பொது குணங்கள். எது எப்படி இருந்தாலும் சரி, மீனராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அடிக்கடி வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை முறையாக அவங்க பயன்படுத்தணுமே. மீனராசிக்காரங்க பயன்படுத்தினா அவங்களுக்கு வெற்றி நிச்சயம். அரசு வேலை வரும், அதை பயன்படுத்தணும். பயன்படுத்தினா ஜெயிச்சிடலாம். வீடு கட்டுறதுக்கான ஆஃபர் வரும், கல்யாணத்துக்கான ஆஃபர் வரும், நல்ல படிப்புக்கான ஆஃபர் எல்லாமே வரும். வாய்ப்பு அதிர்ஷ்டங்கள் வீடு தேடி போய் நிற்கும் மீனராசிக்காரருக்கு. மற்ற எந்த ராசியை விட அதிர்ஷ்டம் அவங்களுக்கு தான் போகும். நல்ல வாய்ப்புடா மிஸ் பண்ணிட்டான்டா அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த நல்ல வாய்ப்பை மிஸ் பண்ணுறதெல்லாம் மீனராசிக்காரங்க தான். மீனராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் ஆண்டவன் அள்ளி கொடுத்துட்டே இருப்பான். கடைசி ராசியாக பிறந்திருக்காரா, எல்லா ராசிக்கும் கொடுத்தது போக மிச்சம் என்ன இருக்கோ எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துட்றாரு. இப்போ இந்த சாப்பாட்டில் சாப்பிட்டே இருக்கும்போது கடைசியாக மிச்சம் இருந்ததுன்னா அது அப்படியே அளவு நிறையா இருந்தது, மிச்சம் இல்லாமலும் போகும். சில நேரம் அதிகபட்ச நேரங்களில் மிச்சம் தான் அதிகமாக இருக்கும். அந்த கடைசியாக அவ்வளவு மிச்சம் இருந்தது, கடைசியால் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, கடைசியான சாப்பாடு, கடைசி பிரியாணி 2 லெக் பீஸோட கடைசியாக எப்படி இருக்கும், அந்த மாதிரி இது கடைசி ராசி, மொத்த ஆஃபரும் உங்களுக்கு தான். பயன்படுத்தின மீனராசிக்காரர் ஜெயிச்சிருவார், பயன்படுத்தாதவர் விட்டுருவார். எப்பொழுதும் சிரிச்ச முகத்தோட இருக்க பாருங்க. எப்பொழுதும் சிரிச்ச முகத்தோட உங்களை கடவுள் படைச்சிருக்காரு மீனராசியை. அந்த மனசுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை வச்சு சில பேர் உருனாடுறீங்க, அதுக்காக அதை சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. எதையாவது சாதிக்கணும்னு திட்டம் போட்டுக்கிட்டே இருப்பார் மீனராசிக்காரர். மீனராசிக்காரரில் பிறந்தவர் நிலைமைக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்திக்கிடுவார். மீனராசிக்காரர் எந்த ஒரு காரியத்தையும் திட்டம் போட்டு செய்வார். யாராவது அவங்கள அவமதிச்சிட்டாங்கன்னா அவங்க கூட அதுக்கு அவ்வளோதான், செல்போன் கட் பண்ணிடுவார், அப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவார், உங்களை அந்த உறவினர் லிஸ்ட்லேருந்து தூக்கி வீசிடுவார். அவமதிச்சிங்கன்னா முடிஞ்சு. ரொம்ப புத்திசாலித்தனமான ஆள் தான் எல்லா மீனராசிக்காரரும். அதே மாதிரி பேச்சு திறன் அவங்கள்ட்ட இருக்கும். ஏன்னா உலக விஷயம் தெரியுமில்ல, பேசிய எல்லா விஷயத்தையும் சாதிச்சிருவாங்க. சில நேரங்களில் அளவுக்கு அதிகமாக பேசுவாங்களா, அதனாலே சிக்கல் உண்டாகி போயிடும். பேச்சு தான் அவங்களுக்கு காரியமும், பேச்சு தான் பிரச்சனையும். அதுதான் அவங்க இவங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கிறதும் பேச்சு தான், பேச்சிலே தான் தடுக்கும். முன்னேறதும் பேச்சில் தான், முன்னேற்றத்தை தடுக்கிறதும் பேச்சு தான். மற்றவங்களுடைய தவறுகளை கண்டுபிடிக்கிறதுல கெட்டிக்கார ஆளுங்க. அடுத்த ஆளை குறை சொல்லியே பேர் வாங்குகிறீர் நீர் அப்படிம்போம்ல, நல்லா குறை சொல்லுவாங்க, ஈஸியாக குறை கண்டுபிடிப்பாங்க.
அதிகமாக வசதியாக வாழ்றதுக்கு திட்டம் போடுவாங்க மீனராசிக்காரங்க. வாழ்க்கையில நிறைய பாராட்டுகள் குவிப்பாங்க. பாராட்டுகள் வந்துகிட்டே இருக்கும். இது ஃபேமிலிக்கு பிறந்தது. அப்பா, அம்மா, சகோதர சகோதரிகள், அதுக்கப்புறம் அந்த கணவன் மனைவி உறவு, அதுக்கு பொருந்தாது. நான் சொல்றதெல்லாம் தேர்ட் பார்ட்டி, ஒரு தனி பண்பாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கையில பாராட்டுகள் நிறைய பெறுவார்னா வெளிநபர்களால் அதிகம் பாராட்டப்படுவார். இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் ரெண்டுக்கும் சோர்ந்து போக மாட்டார். ரெண்டையும் சமமாக பார்க்கக்கூடிய நபர். மீனராசியில பிறந்திருக்கக்கூடிய நபர் சொந்த தொழிலை தொடங்குவதற்கு விரும்புவார். கடினமாக உழைத்துதான் செல்வத்தை சேர்ப்பதற்கு விரும்புவார். குழந்தை பிறந்ததற்கு பிறகு மீனராசிக்காரருக்கு வாழ்க்கை தரம் உண்டாகும், வாழ்க்கை தரம் உயரும். பல பேர் வேலைக்கு போகணும்னு நினைப்பாங்க. அப்படி வேலைக்கு போயிட்டே இருக்கும்போதே மைண்டில் பிஸ்னஸுக்கு ஐடியா இருக்கும். வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா வேலையில் ஒரு அலைச்சல் இருப்பதாக உணர்வார்கள். பாதிக்கு பாதி 50% மீனராசிக்காரங்களுக்கு என்னென்னா தொலைதூரம் போய் வேலை பார்க்குற மாதிரி ஆயிரும். வீட்டை விட்டு ரொம்ப தூரம் போய் வீடு ஒரு இடத்துல இருக்கும், பயணம் செஞ்சு வேலை பார்த்து ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி அப்புறம் வர்ற மாதிரி இருக்கும். அதனாலே அவங்க வந்து கொஞ்சம் பிஸ்னஸ் போகணும்னு நினைப்பாங்க. பாதி இது வந்து 50% பேருக்கு பொருந்தும். மீனராசிக்காரங்களில் ஒரு 60% பேர் அப்பாவை முன்மாதிரியாக கொண்டு வாழ்க்கையில் செயல்படுவாங்க. தகப்பன் நல்ல தகப்பனாக இருப்பார், அவரை வந்து ரோல் மாடலாக எடுத்துக்குவாங்க. அப்பாவை பின்தொடர்வார்கள். அப்பா மாதிரியே செய்ய மாட்டாங்க, அவரை பின்தொடர்வாங்க. அதே நேரத்தில் நம்ம ஏதாவது புதுசாக செய்யணுங்கிற ஒரு எண்ணமும் இவங்களுக்கு இருக்கும். மனுஷங்க பெருசு அப்படின்னு சொல்லி வாழுவாங்க. பணத்தை விட மனுஷங்க பெருசு, மனுஷங்க மனசு பெருசு அப்படின்னு சொல்லி வாழுவாங்க. எந்த இடத்துலையும் எந்த நேரத்திலையும் தன்னுடைய பேருக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுங்கிறதுல இவங்க உறுதியாக இருப்பாங்க. நிதானிச்சு செயல்படுவாங்க. இவங்களுக்கு கெட்ட பேர் வரும். சில இது 20% மீனராசிக்காரங்களுக்கு கெட்ட பேர் வரும். கெட்ட பேர் வந்த அந்த நபர் கூட, அந்த மீனராசிக்காரர் கூட என்ன நினைப்பாருன்னா, நமக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, எந்த விதமான களங்கமும் வந்துடக்கூடாது நம்ம பேர்ல அப்படின்னு நினைச்சு நிதானிச்சு செயல்படக்கூடியவர். மீனராசிக்காரருக்கு எந்த விஷயத்தையும் மறைச்சு வைக்க தெரியாது. அதே மாதிரி ஒரு பொறுமையாகவும் திறமையானவர்களாகவும் இருப்பாங்க. ரகசியங்களை மறைச்சு வச்சுக்கிற நபராக இருக்க மாட்டாங்க. இறைபக்தி வயது ஆக ஆக அதிகமாகும். பெரியவங்களுக்கு அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க. உங்களை மாதிரி மீனராசிக்காரங்க மாதிரி பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கும்போது அவ்வளோ அருமையாக மரியாதை கொடுப்பாங்க. நல்ல நற்குணங்கள் இருக்கு இவங்க கிட்ட. இவங்களுடைய நற்குணங்கள், இவங்க பேச்சை மற்றவங்க புரிஞ்சுக்க முடியாதா, அதனாலேயே மீனராசிக்காரங்க நிறைய பேர் ஒதுக்கி வச்சுட்டீங்க. அவ்வளவுதான். நல்ல குணம் மீனராசிக்கு. மீனராசி இண்டிவிஜுவலா ஆன்மீகம் நல்லா இருக்கு, தெய்வீக விஷயங்கள்ல ஈடுபடுவாங்க, ரொம்ப அருமையா இருக்கு. அவங்க நல்ல இறைபக்தி உள்ளவங்க தான். மீனராசிக்காரங்களுக்கு நல்ல இமேஜினேஷன் பவர் இருக்கு. கற்பனை உலகத்துல மிதக்கக்கூடிய நபர்கள். அவங்களுக்கு வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, வெற்றிகளை எல்லாம் உண்டாக்கி அந்த வெற்றியான கனவுகளை உண்டாக்கி அந்த கனவுகளிலே ஜொலிப்பவர்கள் அவர்கள். கற்பனை உலகத்திலே வாழக்கூடியவர்கள் இந்த மீனராசிக்காரர்கள். இது நிறைய பேருக்கு தெரியாமலே போயிடுச்சு.
மீனராசிக்காரரை கல்யாணம் பண்ணியிருந்தாலோ, மீனராசிக்காரரை பெற்றிருந்தாலோ, மீனராசிக்காரர் சகோதர சகோதரிகளாக இருந்தாலோ, நண்பர்களாக இருந்தாலோ அவங்கள பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். நான் இன்னொரு வீடியோவில் மீனராசிக்காரருடைய நெகட்டிவ் பாயிண்ட்ஸ், அதாவது அவரை ஏன் பிடிக்கல, மீனராசிக்காரர் நெகட்டிவ் கிடையாது, அதை நெகட்டிவாக மற்றவங்க ஆங்கிளில் பார்க்கும்போது நெகட்டிவாக தெரியும். அதுதான் நம்ம வந்து எடுத்து சொல்ல போகிறோம். ஒவ்வொருத்தருக்குமே இது ஒரு பெரிய விழிப்புணர்வு பதிவாக கொடுக்க போகிறோம். ஏன்னா இப்போ ராசியினுடைய பொது பலன்கள் கொடுக்கும்போது நான் எல்லா கமெண்ட்டுமே படிக்கிறேன். ஒவ்வொரு கமெண்ட்லேயுமே பார்க்கும்போது எல்லாமே 100% சரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ மக்கள் நீங்கள் நிறைய கவனிக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருக்குங்கிற அக்கறையில் நான் கொடுக்குறேன். நிறைய டிப்ஸை ஏற்றுக்கிட்டு நிறைய பேர் குடும்பம் ஒற்றுமை ஆகிறீங்க. சிம்மராசியை பற்றி சொல்லும் போதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டேன் என் கணவரை அப்படின்னு சில பேர்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. தனுசு ராசி கணவரை பற்றி புரிஞ்சுட்டேன் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. மிதுன ராசியை பற்றியெல்லாம் நிறைய நான் இதில் பார்த்தேன், கமெண்டில் பார்த்தேன், அவ்வளோ கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. இத்தனை நாளாக அது இந்த ராசியில் உள்ளவங்க இப்படி தான் இருப்பாங்கன்னு நான் புரிஞ்சுக்காம நான் தப்பாகவே பேசிட்டேனே அப்படின்லாம் சொல்லி எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்போ எல்லாரும் மாறுறாங்க, திருந்துறாங்க, ஒரு மன விழிப்புணர்ச்சி கிடைக்கிது எல்லாருக்குமே. அதனால் நான் தொடர்ந்து வீடியோக்கள் தரேன். 12 வீடியோக்கள். இடையே சனி பயிற்சி வீடியோ கொடுக்க வேண்டியிருக்கு, அதுவும் நான் கொடுத்துருவேன். நாளையிலேருந்து 12 நாளைக்கு 12 ராசிக்கும் 12 நாள் தொடர்ந்து வீடியோக்கள் வரும். ஏன் அவர்களை பிடிக்கவில்லை, இதுதான் தலைப்பு. பிரமாதமான கருத்துக்களோட உங்களை சந்திக்க போகிறேன். மீனராசியை பொறுத்த வரைக்கும் அப்படியே கற்பனை உலகத்தில் இருப்பாங்க. மனசு தாராள மனசாக இருக்கும், பொறுமையோடு இருப்பாங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. மற்றவர்களுடைய துக்கங்களை தன் துக்கமாக நினைத்து அவங்களுக்கு தேவையான உதவியை செய்வாங்க. தனக்கிட்ட இருக்கக்கூடிய ரகசியத்தை எப்படி மறைச்சு வைக்கணும்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. இவங்க வந்து மீனராசிக்காரங்கள்ட்ட இருக்கிற இன்னொரு பிரச்சனை என்னன்னா, தீய சவகாசங்களுக்கு ஈஸியாக அடிமையாயிருவாங்க. அதாவது தவறான போதனையை கொடுத்து சிகரெட்டு பற்ற வை, சரக்கடி, இப்படி ஊர் சுத்து, அந்த படத்துக்கு போ, இப்படி யார்ட்டையாவது திருடு, இல்லை பொய் சொல்லு, இல்லை வம்புலு, யாராவது உத, அடி, குத்து, இந்த மாதிரி எதையாவது ஒன்று சொல்லி கொடுத்து ஈஸியாக மீனராசிக்காரரை பிரெயின் வாஷ் பண்ணிட முடியும். மீனராசிக்காரரை யாராவது கெட்ட செயல்களுக்கு அடிமையாக்க முடியும், கெட்ட செயல்களுக்கு அடிமையாக்க முடியும். அதனால மீனராசி பிள்ளைகளை வச்சிருக்கக்கூடியவங்க நல்ல விஷயத்தை மட்டுமே போதனை பண்ணுங்க. கெட்ட நண்பர்களோட சேர்றதுக்கு மட்டும் கொஞ்சம் அனுமதிக்காம பார்த்துக்கோங்க. ஏன்னா மிக விரைவிலேயே கெடுதல் போதனையில் கெடுதல் சகவாசத்திற்கு கஞ்சா போதை மற்ற ஏதோ சம்திங் அதுக்கு ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு மீனராசிக்கு. வேற எந்த ராசிக்காக நான் சொன்னா பார்த்தீங்களா, மீனராசிக்கு மட்டும்தான் நான் சொல்றேன் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். 11 ராசிக்கு நான் சொல்லலை, 12வது அந்த ராசி தான் சொல்றேன். ஈஸியா கெட்டவரா மாற வாய்ப்பு இருக்கு. அதாவது கெட்ட போதனை கிடைச்சா, அப்ப கெட்ட போதனை கிடைக்காத அளவுக்கு பார்த்துக்க வேண்டியது பேரண்ட்ஸ் என்பதை நான் வலியுறுத்தி சொல்லுகிறேன். மிக விரைவிலேயே தன் காதலை வெளிப்படுத்தி விடுவார்கள். காதலை காதலிச்சாங்கன்னா மனசுல வச்சுக்க மாட்டாங்க, டக்குன்னு சொல்லிடுவாங்க. அதே போல பிடிக்கல அப்படின்னாலும் டக்குன்னு விட்டுட்டு போயிடுவாங்க, ரொம்ப நாளைக்கு யோசிச்சுட்டுலாம் இருக்க மாட்டாங்க. மீனராசியில பிறந்தவங்களுக்கு வசதியான வாழ்க்கை வாழணும் பாருங்க. திருமணம் அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லது பாருங்க. திருமணம் நடக்கிறது கொஞ்சம் நாளாகும், கொஞ்சம் தாமதமாக கல்யாணம் பண்ணா தான் நல்லது. ஒரு 25, 26, 27 அந்த மாதிரி வயசுல கல்யாணம் பண்ணா தான் நல்லது.
சீக்கிரமாக 22 23 வயசுலாம் கல்யாணம் பண்ணி விட்டீங்கன்னா ரெண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, ரெண்டு மேரேஜ் ஆயிரும். அது தேவையில்லாத ஒரு விஷயம். ஒன்று டிவோர்ஸ் ஆகி மேரேஜ் ஆகும், இல்லை ரெண்டு கல்யாணம் ரெண்டு கல்யாணமாகவே இருக்கும். அது பெரிய பிரச்சனையாகும். அதனால அது வேண்டாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லேட் மேரேஜ் பண்ணுங்க. நான் இப்போ டிப்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன் இல்லை, பொது பலன் அது 2-3 வீடியோவில் அப்படித்தான் நான் பாட்டுக்கு டிப்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அது 4 பேரை வாழ வைக்கணும்னு எதையாவது ஒன்று சொல்லி சொல்லி டிப்ஸாக அப்படி வந்துடுது. சரி, பொது பலனுக்குள்ளே போவோம். இப்போ மீனராசிக்காரங்களுக்கு பொதுவாக அன்பு இல்லாத வாழ்க்கை அமைஞ்சிச்சுன்னா மனைவியின் மூலமாக உறவினர்கள் மூலமாகவெல்லாம், மனைவியின் மூலமாகவோ உறவினர்கள் மூலமாகவோ அன்பு இல்லாமல் போணுச்சுன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகி வரும். பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலுமே சொத்து சேர்ந்துக்கிட்டு இருக்கும், அதெல்லாம் வரும் மீனராசிக்கு. ஆனால் சில கௌரவ குறைச்சல்கள் உண்டாகி தீரும். அப்போ கொஞ்சம் அன்போடு இருங்க மீனராசிக்காரர்கள். அது நீங்கள் பேசினாலே வம்பு வந்துருதா, அதனால கொஞ்சம் பேசாமல் இருக்கிறது நல்லது மீனராசிக்காரங்களுக்கு சொல்கிறேன். திரும்பவும் டிப்ஸ் தான் சொல்கிறேனோ, விடலை டிப்ஸு. கணவன் மனைவி அப்படிங்கிற உறவு வந்து நல்ல ராசியாக நெருக்கமாக இருக்கணும் அப்படின்னா, பொதுவாக மீனராசிக்கு அப்படி நெருக்கமாக இருக்காது, இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கோங்க. வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகள் இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. கணவன் மனைவி ரெண்டு பேருமே கடவுள் மீது பக்தியாக இருக்கிறது நல்லது. மூத்தவர்கள் மேலே மரியாதையோடு இருக்கிறது நல்லது. மீனராசியை கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்களாவது பேச்சு கொடுக்காம இருங்க. பேச்சு கொடுக்காம டெய்லி பேசாமல் இருக்க முடியாது. ஏதாவது ஒரு விஷயம் முக்கியமான விஷயங்களை மட்டும் பேசிக்கிட்டு ரொம்ப அந்யோன்யமாக இருக்கணும்னு அதிகமாக பேசாதீங்க, அவ்வளோதான். ஏன்னா இப்போ நல்லா தான் இருப்பார் மீனராசிக்காரர், தப்பு சொல்லலை. அவர் பேசுறது ஒரு நல்ல அர்த்தத்தில் பேசுவார், அது புரியும் போது தப்பாக புரிஞ்சிடும் நிறைய பேருக்கு. மீனராசியில் பிறந்தவங்க சின்ன வயசுலேருந்து குடும்ப பொறுப்புகளை சுமக்க வேண்டியது இருக்கும், அல்லது சின்ன வயசுலேருந்து குடும்ப பொறுப்பு இருக்கும். சுமக்கலைனாலுமே கூட அந்த பொறுப்புணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும், பணப்புழக்கமும் இருந்துக்கிட்டே இருக்கும். சின்ன வயசுலேருந்து சொந்த முயற்சியில தான் தன்னுடைய செல்வ வளம் எல்லாத்தையுமே குவிச்சு கொண்டு வருவார். அவர் சம்பாதிச்ச பணத்தோட சேர்த்து நிலம் வாங்குவார், வீடு வாங்குவார், வண்டி வாகனங்களை வாங்குவார், எல்லாம் வாங்குவார். யாரையாவது மீனராசியை பார்த்து நீங்கள் புகழ்ந்தீங்க அப்படின்னா கேட்டதெல்லாம் அள்ளி கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பார். எல்லா கஷ்டங்களும் சிரமங்களும் அவருக்கு இருந்துச்சுனாலும் தன்னுடைய வாழ்க்கையை எவ்வளவுக்கு எவ்வளவு வசதியாக உருவாக்கணும் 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 அந்த திங்கிங்லேயே இருப்பார். எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் சரி வசதியான வாழ்க்கையை உருவாக்கணும். அதே நேரம் கஷ்டம் இருந்தாலும் வசதியான இருப்பவர், அதாவது வசதியாக இருக்கிறவங்கெல்லாம் எப்படி வாழ்வாங்களோ அப்படி ஒரு மிடுக்கில் அப்படிதான் இருப்பார். நீங்கள் மீனராசிக்காரரை பற்றி ஏழைன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. அவர் ஏழையாக இருந்தாலுமே கூட பணக்காரரை போலத்தான் அந்த தோரணையில் தான் அவர் இருப்பார். மீனராசியை பற்றி என்ன நினைச்சீங்க நீங்கள்? மீனராசியில பிறந்தவங்க இமேஜினேஷன் அதிகம்னு சொன்னேன்ல, அப்ப பணக்காரன் நினப்பு அவருக்கு இருந்துகிட்டே இருக்கும். பணக்காரன் நிஜமா ஆகுறாரோ இல்லையோ, நினப்புல பணக்காரனா பிரம்மாண்டமா வாழ்ந்து கொண்டிருப்பார். அவரோட இடங்களுக்கு போய் பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன இடமா இருந்தாலும் அப்படியே பணக்கார இடமா செட் பண்ணி வச்சிருப்பாரு அவர் வீடு, அவர் இடத்த. அவருடைய உள்ளம் எங்க செட் பண்றாரு இல்லையோ, அவருடைய உள்ளம் அவ்வளோ அற்புதமா இருக்கும். கற்பனை உலகில் மிதப்பவர்கள் மீனராசிக்காரர்னு சொன்னா அதுக்கு மிக எதுவுமே கிடையாது. மனத்தெளிவும் இருக்கும், தயால குணம் இருக்கும், பொறுமை, தன்னம்பிக்கை, திறமை எல்லாமே இருக்கும். சுகதுக்கங்களை தன்னுடைய சுகதுக்கமா எடுத்துக்கிறாருன்னு சொன்னேன்ல, யாருக்கு சுகதுக்கம் வந்தாலும் தன்னுடைய சுகதுக்கமா எடுத்துக்கிடுவார். அப்ப அப்படி இருக்கிற மனுஷன் அப்ப நல்ல மனுஷன் தானே. அப்ப அவருக்கு அன்பு இல்லாதவரா மற்றொரு துக்கத்தை தன் துக்கமா எடுத்துக்குவாரு.
அப்போது பிடிக்கலனாலும் விலகிடுவார்னு சொன்னேன். அதனால் மீனராசி யாராவது கட் பண்ணி இருந்தார் அப்படின்னா அது ரொம்ப பெருசாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா அது அவங்களுக்கு அமைப்பே அப்படி தான். கட் பண்ணால் கட் பண்ணிடுவாங்க, அவ்வளோதான். வீண் விவகாரங்கள்ல அடிக்கடி தலையிட்டு வம்ப விலை கொடுத்து வேற வாங்குவாங்க மீனராசிக்காரங்க. தான் இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி அடிக்கடி சம்பவங்கள் நடக்கும். அடுத்தவங்க விவகாரங்கள் எல்லாம் போய், அதாவது பேச தெரியுமில்ல, அதனால விவகாரங்களை தலையிட்டு தலையிட்டு வம்பிழுத்துட்டு வர்றது. அது குற்றம் குறை கண்டுபிடிக்கிறதும் அந்த பேச்சு திறமை இருக்கிறதுனாலையும் நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனாலையும் தான். அதனால தான் அந்த குணமும் இருக்குது. கப்பல் சம்மந்தப்பட்ட வேலை செய்யலாம், படகு சம்மந்தப்பட்ட வேலை செய்யலாம், மீன்பிடி சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்யலாம், தெய்வீக காரியங்கள் செய்யலாம், ஆன்மீக பணிகளில் இவங்க மிகச்சிறப்பாக ஈடுபட்டு வரலாம். அற்புதமான யோகா எங்கள் நிறைய உண்டு. பேங்க் வேலை பார்க்க முடியும், வட்டி கடை வச்சு நடத்த முடியும், நகை வியாபாரம் பண்ண முடியும், அரசாங்க அல்லது அரசு சம்பந்தப்பட்ட அரசு வேலையும் பார்க்கலாம், அரசு சம்பந்தப்பட்ட துறைகள்லையும் இருக்கலாம். பெரிய பெரிய வாய்ப்புகள் இருக்கும். பால், நெய், வெண்ணெய் வியாபாரங்கள் இதெல்லாமே அவங்க பண்ணலாமே. இந்த தொழில்கள் எல்லாம் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்ல வரேன். பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க இந்த தொழில்கள், நான் இப்போ சொன்ன தொழில்கள் எல்லாத்துலேயும் ஆட்சி செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள். இன்னொரு குணம் இருக்கும் மீனராசிக்காரங்கள்ட்ட, சின்ன பிள்ளை மாதிரி இருப்பாங்க. அதுவும் அந்த சின்ன பிள்ளை மாதிரி சிறு பிள்ளை மாதிரி ஏதாவது செஞ்சு விட்டு சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. சிறு பிள்ளைத்தனம் அதிகம் காணப்படும். யார்கிட்ட? மீனராசிக்காரங்கிட்ட. சூழ்நிலைக்கு தகுந்தவாறு இருக்கும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறி இதமாகவும் இங்கிதமாகவும் பேச தெரிந்தவர்கள். பாருங்க, மீனராசிக்காரங்க பட்டாணி சாப்பிட்டா நல்லது, கேரட் சாப்பிட்டா நல்லது, முழு கோதுமையை அரைச்சு அதில் அந்த மாவில் ரொட்டி செஞ்சு சாப்பிட்டா நல்லது, கேழ்வரகு சாப்பிட்டா நல்லது உடல் நலத்துக்கு, பசலைக்கீரை நல்லது, கீரை வகை எந்த கீரையாக இருந்தாலும் சரி, முட்டைக்கோசு சாப்பிடலாம், வெள்ளரிக்காய் சாப்பிடலாம், நிறைய தண்ணி குடிக்கலாம், பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள், பச்சை பட்டாணி இதெல்லாம் நல்லா சாப்பிடலாம். இதெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது பாருங்க. மீனராசிக்கு அவ்வளவு நல்லது. மீனராசிக்காரங்க வந்து கொஞ்சம் பயந்த சுவாபியா இருப்பாங்க. கொஞ்சம் மீனராசிக்காரங்க கொஞ்சம் பயந்த சுபாவம் இருக்கும். எந்த அளவுக்கு ஒருத்தர்ட்ட பழகுறாரோ, அதாவது நெருங்கி பழகுறாரோ அந்த அளவுக்கு பிரிஞ்சிருஞ்சிருவாரு. அவருக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா நல்லா பழகுன இப்படி விட்டு போயிட்டானே, அப்படி முடியுமா ஒரு மனுஷனால? இப்படியும் உலகத்துல ஒரு மனுஷனை காணோம், ஒரு செகண்ட்ல கட் பண்ணிட்டானே அப்படின்னா மீனராசி அப்படி பண்ணுவாங்க. அதனால அதுக்கெல்லாம் போய் நீங்க மற்ற மீனராசி அல்லாத நபர்கள் கவலைப்பட்டு இருக்காதீங்க. அதனாலேயே சில பேர் மீனராசியை நம்பி எந்த காரியத்திலையும் இறங்க மாட்டாங்க. ஏன்னா பண்றேன் பண்றேன்ட்டு பார்ட்னர் வந்து பண்ணுவார், பார்ட்னராக முறிக்கிறனால ஒரு நாளில் முறிச்சிட்டு போயிடுவாரு. வாழ்க்கையும் அப்படித்தான், எல்லாமே அப்படிதான். அந்த நான் சொன்ன பாருங்க, சிறுபிள்ளைத்தனமா இருப்பார் அப்படின்னு. அதுக்கப்புறம் உலக விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணுவாருன்னு சொன்ன பாருங்க. இவர் கூடவே நீங்க வாழணும், நல்ல மனைவியா நல்ல கணவனா மீனராசி கூட நீங்க வாழணும்னா நீங்களும் உலக விஷயங்களை கத்துக்கிறவரா இருக்கணும். அன்பு லிமிட்டட் அன்போட இருக்கணும். அப்பப்ப அன்பை காமிச்சுக்கிட்டே இருக்கணும், கொஞ்சம் அன்பை விலக்கி வைக்கணும், அன்பை காமிக்கணும், அப்படி விட்டு விட்டு காட்டணும். இப்படி இருந்தா மீனராசியோட நீங்க நல்லா இருக்க முடியும்.
கொஞ்சம் அவருடைய போக்குக்கு போகணும். அவர் என்ன பேசினாலும் அதை கரெக்டாக உங்களால் ஒருபோதும் புரிஞ்சிக்கவே முடியாது. மீனராசிக்காரரு அவர் என்ன பேசினாலும் அதை வந்து பெருசாக எடுத்துக்கூடாது. அப்போ தான் மீனராசியோட விலகாமல் இருக்க முடியும். இல்லைன்னா பிஸ்னஸ் பார்ட்னரோ லைஃப் பார்ட்னரோ பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். மீனராசியில பிறந்தவர்கள் தனிப்பட்ட நபராக சொல்லுகிறேன், சுக வாழ்க்கை வேண்டும் என்று நினைப்பார்கள், சுகபோகமாக வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள். மீனராசிக்காரர்கள் அவர்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய திருமண வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்படி விடுவதுதான் நல்லது. நீங்க அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வச்சா கூட பெற்றோர்களை கேட்டுக்கொள்ளுங்கள், அவங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கேட்டு கல்யாணம் பண்ணி வைங்க. நீங்களா கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க. கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க. கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணா பல சிக்கல்கள் வந்து சேரும். சொந்த காலில் நிக்கணுங்கிற ராசி மீனராசி, உழைச்சு சம்பாரிச்சு வாழணுங்கிற ராசி மீனராசி, விலை உயர்ந்த பொருட்களை வாங்க வேண்டும் என்று நினைக்கிற ராசி ஒரே ராசி மீனராசி. மீனராசிக்காரர்கள் இன்பத்தையும் துன்பத்தையும் ஒரே மாதிரி நினைப்பதால் அவர்கள் மனதிலே பெருசாக துன்பம் இருக்காது. அவங்க யாரை பிரிகிறாங்களோ பிரிஞ்ச அந்த ஆளுக்கு தான் துன்பங்கள் எல்லாம் இருக்கும். அதனால மீனராசியோட இந்த குணங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, தெரிஞ்சுக்கிட்டு மீனராசியோட நல்லா இருங்க. மீனராசியை ஏன் குறை சொல்லுகிறார்கள் நான் அடுத்த வீடியோ பதிவு பண்ணுறேன். இன்னும் 12 நாள் ஆகும். வரிசையாக ஒரு ஒரு மேசராசி ஆரம்பிச்சு மேசம், அப்புறம் ரிஷபம், அப்புறம் மிதுனம், இப்படி ஒன்று ஒன்றா வரும். அதெல்லாம் வரிசையாக வரும் பொழுது நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. டெய்லி காலைல 6 மணிக்கு உங்களுக்காக ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஒரு தகவல் நம்ம யூடியூப்பில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து மீனராசிக்காரங்க எத்தனை மார்க்கு, உங்களுக்கு எவ்வளோ தூரம் பொருந்தி போகுது அப்படின்னு உடனே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் கமெண்ட் பண்ணிகிட்டே வாங்க. நான் பார்க்குறேன், ஒருத்தர் கமெண்ட்டையுமே நான் பார்க்குறேன். மார்ச் 1லேருந்து மார்ச் 8 வரைக்கும் ஆன்லைன் மூலமாக கட்டண பயிற்சி, நமக்கு கர்மா கிளென்சிங் பயிற்சி இருக்குது. இப்போ நீங்கள் கர்மாவில் இருக்கிறீங்க, கர்மாவை க்ளீன் பண்ணால் கர்ம யோகியாக மாறுவீங்க. கர்ம யோகம் உள்ள வாழ்க்கையாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கிற துன்பங்களெல்லாம் துடைத்தெறியக்கூடிய ஒரு வாழ்க்கை. சிவராத்திரியை ஒட்டி மார்ச் 1லேருந்து மார்ச் 8 வரைக்கும் தினசரி ஆன்லைனில் 1 மணி நேரம் பயிற்சி இருக்குது. அதனால் அதில் கலந்துக்கங்க எல்லாருமே. நவம்பர் 2லேருந்து நவம்பர் 7 வரைக்கும் சஷ்டி பயிற்சி இருக்குது. நேரடி பயிற்சி இது, கட்டணம் இல்லை. 6 நாள் பயிற்சி. என் கூட சேர்ந்து உண்ணாவிரதம் இருக்கலாம். எல்லாருமே வாங்க, சிறப்பான பயிற்சி. மீனராசி நபர்கள் நல்லவர்கள். அவர்களுடைய பேச்சு பிறருக்கு சரியாக புரியாது. அதாவது புரியாதுன்னா அவங்க என்ன நினைச்சு சொன்னாங்களோ அந்த அர்த்தத்தில் புரியாது, அவ்வளவுதான். அதனால தான் வில்லங்கங்கள் உண்டாகிறது. இதுதான் இருக்கிற விஷயம். இதை வந்து மனசுல வச்சுக்கிட்டு இந்த மாதிரி மீனராசிக்காரங்களோட பழகுங்க. ஆனால் அவர் நல்ல மனுஷன்தான், மிகச்சிறப்பான மனுஷன்தான். மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ அனுப்பி இந்த வீடியோவில் சொன்னது எந்த அளவுக்கு பொருந்தி போகுதுன்னு கேட்டு மார்க் போடுங்க. 100, 98, 99ன்னு மார்க் போடுங்க. எப்போதும் சிரிச்ச முகம், எப்போதும் சிரிச்ச முகம் மீனராசிக்கு நல்லது, நல்லது, நல்லது. மார்க்கு போடுங்க.